அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு கர்ணன் படம் பார்த்தேங்க. அப்படியே அதுல சில நிகழ்வுகள்லாம் வந்து மனசை ரொம்ப தொற்றுச்சு. சரி, அதை பத்தி அப்படியே படிச்சுட்டு உங்களுக்கும் இதை சொல்லணும்னு ரொம்ப ஆர்வமா இருந்தது. அதனாலதான் இன்னைக்கு சொல்ல போறேன். இந்த கர்ணன் வந்து கிருஷ்ணரையே வந்து கலங்க வைத்தவராம். அப்படியாப்பட்ட ஒரு சிறந்த மனிதர் தான். ஆனா கிருஷ்ணர் பாடின மாதிரி அந்த செஞ்சோற்று கடன் தீக்கிறதுக்காக வஞ்சகர் கூட சேர்ந்து இப்படி ஆயிட்ட அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லுவார் இல்லையா, அது மாதிரிதான் அவர் வாழ்க்கையில நடந்த விஷயங்கள்லாம். கர்ணன் ஏன் துரியோதனனுக்கு அப்படி ஒரு நன்றி கடனை செலுத்துறாரு, எதனால அப்படின்றத இந்த கதையில பார்க்கலாம். இது எல்லாமே நான் பார்த்துட்டு படிச்சுட்டு எனக்கு புரிஞ்சதை உங்ககிட்ட சொல்றேங்க. வாங்க நம்ம உள்ள கதைக்கு போயிடலாம். ஒரு தடவை பாண்டவர்களும் துரியோதனனும் வந்து அவங்க அவங்களோட திறமைகளை காட்டுறதுக்காக ஒரு விழா மாதிரி ஏற்பாடு செய்யப்படுது. அதுல எல்லாரும் அவங்கவுங்க திறமைகளை காட்டிடுறாங்க. காட்டினோடனே அதுல வந்து அர்ஜுனன் தான் சிறந்தவர், அதுவும் வில்வித்தையில அர்ஜுனனை யாருமே அடிச்சுக்கவே முடியாதுன்னு சொல்லி அவரை பாராட்டி அவரோட வில்வித்தைய காட்டுறதுக்காக ஒரு ஏற்பாடு செய்யறாங்க. அது என்னன்னா, மீன் வந்து கயர்ல, அந்த மீன் பொம்மை வந்து கயர்ல தொங்கிட்டு இருக்கும். அந்த கயர்ல சாதாரணமா தொங்கிட்டு இருக்காது, அந்த நூல்ல, கயிறு கூட இல்ல, நூல்ல. அப்ப அந்த நூல்ல அந்த விடப்பட்டிருந்த அந்த மீன் வந்து சுத்திக்கிட்டே இருக்குங்க. அப்ப சுத்தும் போது அந்த நூலை அவர் குறிப்பார்த்து அம்பு விடணும். அதே மாதிரி அர்ஜுனனும் வில்லுக்கு பேர் போனவராச்சே, அழகா அதுல அம்பை விட்டு மீனை கீழே தள்ளுறாரு. உடனே அந்த அவையில இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள், குருக்கள் எல்லாம் வந்து அர்ஜுனரை ஒரு ஒருத்தரா பாராட்டுறாங்க. பாராட்டிட்டு, அப்பா அர்ஜுனனுக்கு மிகை யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இத கேட்டோடனே கர்ணனுக்கு பயங்கர கோவம் வருது. கோவம் வந்துட்டு அவர் வந்து எல்லார்ட்டையும் கேக்குறாரு, அது எப்படி நீங்க சொல்லுவீங்க யாருமே வந்து அவரை விட சிறந்தவங்க இல்லைன்னு, இங்க இருக்கக்கூடியவங்கள நீங்க இன்னும் போட்டிக்கே அழைக்கலையே அப்படின்னு அவரு கேக்குறாரு கர்ணன். உடனே குரு கேக்குறாங்க, அங்க இருந்து அவையில இருந்த ஒருத்தவங்க, நீ யாரு போட்டி போடுறதுக்கு, உன்னோட குலம் என்ன, நீ எந்த குடியில பிறந்த, உன்னோட பெற்றோர்கள் யாரு, இவ்வளவு விஷயம் இருக்கு, அது தெரியாம நீ எப்படி இந்த போட்டியில கலந்துக்குவ அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு துரியோதனனும் சகுனியும் சொல்றாங்க, திறமைதான் முக்கியம், முதல்ல அவரோட திறமைய காட்டட்டும், அப்புறம் நம்ம வந்து யார் பெருசு யார் வந்து சிறந்தவங்க அப்படின்றத பாக்கலாம்னு சொல்லி போட்டியும் அறிவிக்கிறாங்க. முதல் போட்டி ஆரம்பமாகுது.
அது என்ன போட்டினா, அதுல கிட்டத்தட்ட ஒரு 10 தலைகள் வந்து பொம்மை நூல்ல கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. அது என்ன பண்ணணும்னா, இவரு ஒரே அம்புல அத்தனை தலைகளும் கீழே விழணும். அதுதான் இவருக்கு முதல்ல வைக்கப்பட்ட சவால். அதுலயும் நம்ம கர்ணன் அழகா ஜெயிச்சிடுறாரு. இரண்டாவதா பாத்தீங்கன்னா, நிறைய பொம்மைகள் வந்து ஒரு குடை மாதிரி இருக்கு. அதுல ஒரு ஒரு கம்பிலையும் தொங்க விடப்பட்டு அப்படியே சுத்திட்டே இருக்காங்க. சுத்தும் போது நீங்க அத வந்து அந்த நூல்ல கட்ட விடப்பட்ட அந்த பொம்மைய நீங்க அறுக்கணும் வில் மூலமா. ஆனா அதுலயும் என்ன சொல்றாங்கன்னா, சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய அந்த பொம்மையை தான் நீங்க நூல்ல அந்த கட் பண்ணணும், அதுல இருந்து அறுக்கணும் அப்படின்னு சொல்லி சகுனி சொல்றாரு. அதே மாதிரி நம்ம கர்ணனும் அதுல அம்பு எய்தி கரெக்டா அறுத்துறாரு. மூன்றாவதா வைக்கப்பட்ட போட்டி என்ன அப்படின்னா, மீன். அர்ஜுனன் மாதிரி அந்த மீன் தொங்க விடப்பட்டிருக்கும். அத நூலை அந்த வெட்டணும் சரி, ஆனா முன்புறமா இல்லாம திரும்பி நின்னு வளைந்து, அப்படி வளைந்து அதுல வந்து அம்பு விடணும் அப்படின்றாங்க. கர்ணன் அதுலயும் ஜெயிச்சிடுறாரு. ஜெயிச்சுட்டு அர்ஜுனன்ட்ட சொல்றாரு, இது மட்டும்தான் என்னோட திறமைன்னு நினைக்காதீங்க, திறமைய வந்து காட்டாம இருக்கிற திறமைகளும் என்கிட்ட நிறைய இருக்கு. ஏன்னா ஒரு போட்டியில வந்து அர்ஜுனர் தான் சிறந்தவர்னு அந்த குரு சொல்லும் போது குரு கிட்ட நம்ம கர்ணன் சொல்றாரு, அது எப்படி நீங்க அவர் தான் சிறந்தவர் எல்லாற்றை விட அப்படின்னா மத்தவங்களும் போட்டிக்கே அழைக்கல, அப்ப போட்டிக்கே அழைக்காம மத்தவங்களை எப்படி நீங்க குறைவு அப்படின்னு சொல்றீங்க, அதுவே ஒரு அவமானம் தானே அப்படின்னு கேள்வி கேட்டுட்டுதான் அவர் வந்து இந்த போட்டியிலேயே இறங்குறாரு. அதனால அர்ஜுனன்ட்டே சொல்றாரு, இது மட்டும்தான் என்னோட வந்து திறமை நினைச்சுக்காதீங்க, இன்னும் காட்டாத திறமைகள் நிறைய இருக்குன்னு அப்படி ஒரு ஜெயித்த அந்த ஒரு கர்வத்தோட பேசுறாரு. அவையில உள்ளவங்க எல்லாம் சொல்றாங்க, நீ என்ன சத்திரியனா, இதுல வந்து ஒரு சத்திரியன் தான் சண்டை போடணும், அல்லாம உனக்கு அம்மா அப்பாவே யாருன்னு தெரியாது, நீ வந்து தேரோட்டியால வளர்க்கப்பட்டவன் அவ்வளவுதானே, அதனால இப்படியாப்பட்ட ஒரு குலமே தெரியாதவன், அதுவும் இல்லாம சத்திரியனே இல்லை, ஒரு சத்திரியனோட சண்டை போடணும்னா இன்னொரு சத்திரியன் தான் வரணும், அதனால நீ இதுக்கு வந்து போட்டியில கலந்துக்கிறதுக்கே நீ தகுதி இல்லை அப்படின்றாங்க. இத கேட்ட வந்து துரியோதனன் வராரு, இது எப்படி ஒருத்தரோட திறமையை வச்சுதானே நீங்க சொல்லணும், அவர் பிறப்பு அவர் கையில இல்ல, அப்ப அந்த பிறப்பை வச்சு எப்படி நீங்க வந்து அத தவறுன்னு சொல்லலாம் அப்படின்னு கேக்குறாங்க. இப்படியே வாக்குவாதம் வந்து போய்கிட்டே இருக்கு. உடனே அதுல இருக்கக்கூடிய ஒரு குரு சொல்றாரு, இதுதான் வந்து நியதி, இப்படிதான் காலங்காலமா வந்துகிட்டு இருக்கு, இதைதான் நாங்க கடைபிடிக்கிறோம், இனிமேலும் கடைபிடிப்போம், அதனால ஒரு சத்திரியன் தான் வந்து இந்த போட்டியில கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி துரியோதனன்ட்ட சொல்றாரு. சொன்ன உடனே துரியோதனன் அந்த நிமிடமே ஒரு முடிவு எடுக்கிறாரு.
அது என்னன்னா, அவ்வளவுதானே, சத்திரியனா இருக்கணும், சரி என்னோட ராஜ்யத்துல இருக்கக்கூடிய ஒரு சில பகுதியை வந்து நான் கர்ணனுக்கு கொடுத்துட்டு நான் அவரை வந்து சத்திரியன் ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே அப்பயே வந்து கர்ணனை ராஜாவாவே ஆக்கிறாரு துரியோதனன். அப்பதான் கர்ணனுக்கு அவ்வளவு சந்தோஷம். அந்த மகிழ்ச்சியோட வந்து துரியோதனன்ட்ட சொல்றாரு, என்னோட மானத்தையே நீ காப்பாத்திட்ட, இவ்வளவு பேரும் என்னைய பிறப்புல நீ வந்து என்னன்னே தெரியாதவன், அது இல்லாம நீ ஒரு தேரோட்டியோட பையன், நீ எப்படி கலந்துக்க முடியும்னு என்னோட திறமைகளை வந்து அவங்க குறைச்சு சொல்லும் போது ரொம்ப அவமானத்துல இருந்தேன் இவ்வளவு பெரிய சபையில. பட் ஆனா நீ வந்து என்னோட அவமானத்தையே போக்கிட்டு எனக்கு ஒரு மரியாதையை கொடுத்திருக்க, அதனால நான் உனக்கு என்னைக்குமே நன்றி கடனோட இருப்பேன். உனக்கு ஆபத்து வரணும், உனக்கு ஒரு மரணம்னா அது என்னோட மரணத்துக்கு அப்புறம்தான் அப்படின்னு ஒரு வாக்கையும் கொடுத்துட்டு அதுல இருந்து அவங்க நண்பர்களா ஆயிடுறாங்க. இது மட்டும் இல்லைங்க, ஒரு நாள் என்ன ஆகுது, நம்ம துரியோதனனோட மனைவியும் கர்ணனும் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க, தாயம் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்படி விளையாடும் போது துரியோதனனோட மனைவி வந்து தோத்துடுறாங்க. அதனால அந்த போட்டியை விட்டு அவங்க கிளம்புறாங்க. கிளம்பும் போது நம்மளே என்ன பண்ணுவோம், ஒருத்தர் தோத்து போய் போற மாதிரி போகும்போது அவங்கள பிடிக்க, அதாவது நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணும் போது அவங்க இடுப்புல இருந்த அந்த ஒரு மணியை வந்து இவரு அறுத்துடுறாரு. யாரு? கர்ணன். அப்ப துரியோதனனும் அங்க வந்துடுறாரு. வந்தோடனே கர்ணனுக்கு அப்பதான் புரியுது, அடடா நம்ம ஏதோ தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப அந்த மன கஷ்டத்துல அப்படியே உழண்டு போய் நிக்கிறாரு, என்ன செய்யறேனே தெரியாம. அப்ப துரியோதனன் கேக்குறான், சொல்றாரு, இப்படி கீழே விழுந்துருச்சே, இதை என்ன பண்றது, எடுத்து கொடுக்கவா இல்ல திருப்பி அதை மாலையாவே உங்களுக்கு தொடுத்து கொடுக்கவா அப்படின்னு சொல்லி ரொம்ப சாதாரணமா ஒரு இன்னசென்ட்டோட எந்த கள்ளம் கபடமும் இல்லாம ஒரு சொல்றாரு. இத கேட்டவுடனே கர்ணன் வந்து ரொம்ப ஒரு எமோஷன் ஆயிடுறாரு. ஆயிட்டு நம்ம துரியோதனன்ட்ட சொல்றாரு, இல்ல என்ன மன்னிச்சிரு, நான் பண்ணிருக்க கூடாது, தங்கை தான் இருந்தாலும் வந்து நான் அப்படி வந்து செஞ்சிருக்க கூடாது, அவளோட இடுப்புல உள்ள அந்த மாலையில என் கை பட்டிருக்க கூடாதுன்னு. உடனே அதுக்கு துரியோதனன் சொல்றாரு, என்ன நீ இவ்வளவு குழந்தைத்தனமா இருக்க, உன் தங்கச்சியாவ உன் தங்கச்சியோட நீ வந்து தாய விளையாண்டுருக்க, அப்ப நீ அதை பிடிச்சு இழுத்துருக்க, அண்ணன் தங்கச்சியில இந்த மாதிரி விளையாடுறீங்க, இத போய் நீ இவ்வளோ வந்து ஒரு ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிறியே, என்ன நீ இவ்வளவு இன்னசென்ட்டா இருக்க, இத பார்த்தாதான் எனக்கு சிரிப்பு வருது அப்படின்னு சொன்னோடனே கர்ணனுக்கு இரண்டாவது தடவையா அவருக்கு துரியோதனனுக்கு நன்றி கடன் இன்னும் அதிகமாகுது. யோசிச்சு பாருங்க, நம்மளோட சுயமரியாதையையும் ஒரு இடத்துல, அதுவும் ஒரு பெரிய அவையில வந்து நம்மளோட சுயமரியாதைக்காக அவரோட அவமானத்தை தொடைக்கிறாரு. இன்னொரு இடத்துல இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலையும் அவரை எந்த ஒரு தவறாவும் நினைக்காம முழு நம்பிக்கையோட அவர் பேசினோடனே கர்ணனுக்கு ஃபுல் சரண்டர் துரியோதனன்ட்ட.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, கர்ணனோட வாழ்க்கையில அவரோட மரணத்துக்கு யாரெல்லாம் காரணம், எதெல்லாம் காரணம் அப்படின்றத படிக்கும்போது ஒரு நிமிஷம் கண்ணுல தண்ணியே வந்துருச்சுங்க. அப்படியாப்பட்ட ஒரு ஒரு நிகழ்வையும் இப்ப நம்ம பார்க்கலாம். கர்ணனை அர்ஜுனன் மட்டும்தான் கொன்றாருன்னு நினைக்கலாமா, இல்ல வேற யாரெல்லாம் காரணம் அப்படின்றத அழகா இதுல கதையில படிச்சேங்க. நீங்களும் அதை கேளுங்க. கேட்டுட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அத முடிஞ்சா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்கங்க. முதல்ல பரசுராமர், அவர் அந்தணர்களுக்கு மட்டும்தான் வில்வித்தைய கற்றுத்தருவாரு அப்படின்ற ஒரு வைராகியத்தோட இருந்தாரு. தெரிஞ்சும் துரியோதனனும் சகுனியும் என்ன பண்றாங்க, கர்ணனை ஃபோர்ஸ் பண்ணி அவரை நீ கத்துக்கிட்டே ஆகணும் எனக்காக அப்படின்னு சொல்லி அவரை எமோஷனலாவும் பிளாக்மெயில் பண்ணி அவரை மாத்தி பொய் பொய் சொல்லி கத்துக்க வைக்கிறாங்க. இப்படி அந்த துரியோதனனுக்கு மறுப்பு சொல்ல முடியாதனால போய் அவரும் வில்வித்தைய கத்துக்கிட்டு அவருக்கு ரொம்ப க்ளோஸாவே ஆயிறாரு. யாருக்குன்னா பரசுராமனுக்கு. யாருக்குமே அப்படித்தானங்க, குருவுக்கு யார் தாங்கிட்ட கத்துக்க வரவங்க ரொம்ப சொல்றதை கேட்டு அதை அப்படியே ஃபாலோ பண்றாங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் மேல ஒரு தனி விருப்பம் இருக்கும் இல்லையா? அது மாதிரி கர்ணன் கிட்ட அவருக்கு ஒரு தனி அன்பே இருந்ததா. அதனால ஒரு நாள் அவர் மடியில தலை வச்சு தூங்கிட்டு இருந்தாராம். அப்பன்னு பார்த்து ஒரு வண்டு வருது. அந்த வண்டு யாருன்னா இந்திரன். ஏன்னா இது எல்லாமே மகாபாரத போர் நடக்குது அப்படின்னா அதுல கர்ணன் அங்க இருக்கான். அப்ப கர்ணன் ரொம்ப நல்லவரு, அவர் இங்க இருந்தாரு அப்படின்னா ரொம்ப இந்த பாண்டவர்கள் ஜெயிக்கிறது கஷ்டமாயிருன்றனால அப்போல இருந்தே அவருக்கு ஒரு ஒரு தடங்களா வருது. அதுல என்ன பண்றாருன்னா இந்திரன் வண்டா மாறி கர்ணனோட தொடைய அப்படியே தொலைக்க ஆரம்பிச்சிடுறாரு. தொலைக்கிறது மட்டும் இல்லாம ஒரு பக்கம் போய் இன்னொரு பக்கம் வர்றாரு. ஆனா அவர் சத்தம் போட்டோம் அப்படின்னா நம்ம மடியில குரு படுத்து தூங்குறாரே, அவருக்கு தொந்தரவாகும்னு அடக்கிட்டு இருந்தாரு. அப்ப என்ன ஆகுது, அவர் தொடையில இருந்து ரத்தம் வடிஞ்சு பரசுராமர் மேல படுது. பட்டவொடனே அவர் தூக்கத்துல இருந்து எழுந்திரிச்சாரு. எழுந்திரிச்சுட்டு அவர் சொல்றாரு, நீ கண்டிப்பா என்கிட்ட போய் தான் சொல்லியிருக்க, ஏன்னா ஒரு அந்தனால இவ்வளவு வலியை தாங்க முடியாது, அதனால கண்டிப்பா நீ அந்தனரா இருக்க மாட்ட, அதனால நீ இப்படி பொய் சொல்லி கத்துக்கிட்டனால உனக்கு ஒரு சாபம் தர்ற, நீ கத்துக்கிட்ட இந்த பிரம்மாஸ்திர வித்தை உனக்கு தகுந்த சமயத்துல தேவையான டைம்ல மறந்து போயிடும் அப்படின்னு சாபம் விட்டாராம். இரண்டாவதா ஒரு முனிவர் அவரோட பசுங்கன்றை நம்ம கர்ணனோட தேர் சக்கரத்துல சிக்கி அடிபட்டுருச்சான். அதனால அந்த முனிவர் ஒரு சாபம் கொடுக்கறாரு, யுத்தத்துல உனக்கும் இக்கட்டான நேரம் வரும், அப்ப உன்னோட தேரும் பழுதுபடும், அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுக்கறாரு. இதே மாதிரி இந்த சக்கரமும் மண்ணுக்குள்ள அமுங்கிரும் அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுக்கறாரு. மூன்றாவதா பார்த்தோம்னா இந்திரன். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் கர்ணன் வந்து சூரியரோட புத்திரன். அதனால அவர் பிறக்கும் போதே அந்த கவச குண்டலத்தோட தான் அவரு பிறந்தாரு. அதனால அந்த கவச குண்டலம் அவர் மேல இருந்ததுன்னா அவர் மேல எந்த தாக்குதலும் நடத்த முடியாது. ஏன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்தது அது. அதனால நம்ம கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா இந்திரனை போய் அந்த கவச குண்டலத்தை நீ யாசகமா வாங்கிட்டு வான்றாரு. அதனால இவர் அந்தணன் போல போய் அதை தானமா கேக்குறாரு. ஆனா நம்ம கர்ணன் கண்டுபிடிச்சிடறாரு, நீங்க கண்டிப்பா வந்து சாதாரண அந்தணர் இல்ல அப்படின்றது எனக்கு தெரியும். ஆனா நீங்க கேட்டுட்டீங்க, கண்டிப்பா தானம்னு வரும்போது என்கிட்ட இருக்கிறத குடுக்கறதுக்கு நான் என்னைக்குமே யோசிச்சதில்ல, குடுக்கறேன் அவ்வளவுதானே அப்படின்னோடனே அந்த அந்தணர் யாருன்னு பார்த்தா தன்னோட இந்திரனா உருவத்தை காட்டிட்டு, ஆனா மனசு ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஏன்னா தெரிஞ்சும் தன்னோட கவசமா இருக்கக்கூடியது சேஃப் கார்டா நம்மள சேவ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், அதை நம்ம பொக்கிஷமா பாத்துக்க வேண்டிய விஷயத்த அவர் குடுக்கறாரு அப்படின்னா எவ்வளவு ஒரு நல்ல உள்ளம் படைச்சவர் கர்ணன். அதனால இப்படி நம்ம வாங்குறோமேன்னு மனசு கஷ்டப்பட்டுச்சு. ஆனா தர்மப்படி வேற வழி இல்ல அப்படின்னு இந்திரன் அந்த கவச குண்டலத்தை வாங்கிக்கிறாரு. நான்காவதா பார்த்தா குந்தி தேவி, நம்ம கர்ணனோட தாய். அப்ப அவங்க சொல்றாங்க கர்ணனை பார்த்து, நீ பஞ்ச பாண்டவர்கள்ல அர்ஜுனனை தவிர யாரையுமே நீ கொல்லக்கூடாது. அதுவும் இல்லாம அந்த நாகாஸ்திரத்தை வந்து அர்ஜுனன் மீது ஒரு தடவைக்கு மேல நீ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட வரமா வாங்குறாங்க. இதுவும் நம்மளோட கண்ணனோட வற்புறுத்துறதுனால இப்படி ஒரு வரத்தை வாங்குறாங்க. ஐந்தாவது பாத்தீங்கன்னா நம்ம கர்ணனோட தேரோட்டி. அந்த தேரோட்டி அந்த தேரை ஓட்டிட்டு போறாரு அந்த போர்ல. அப்ப என்ன ஆகுது, முத முறை ஒரு தடவை தான் பயன்படுத்த முடியும். அதனால முத முறை அந்த நாகாசுரத்தை அர்ஜுனன் மீது தொடுக்கிறாரு கர்ணன். அப்ப கண்ணனோட லீலைனால என்ன ஆகுது அப்படின்னா அவரு கரெக்டா கழுத்துக்கு அவரு வந்து குறி வைக்கிறாரு. அதே மாதிரி கர்ணன் அந்த நாகாசுரத்தை விடும்போது அப்ப நம்ம கண்ணன் என்ன செய்யறாருன்னா அப்படி எந்திரிக்கும் போது அந்த தேர் வந்து கொஞ்சம் அமுங்கிருது. அதனால கழுத்துக்கு வந்தது அந்த தலைப்பாகை, அர்ஜுனனோட தலைப்பாகையில போய் இடிச்சு தலைப்பாகை கீழே விழுந்துருது. இதுதாங்க சொல்லுவாங்க, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்றது இதுல இருந்துதான் வந்தது. அதனால அவர் வந்து அர்ஜுனனை வந்து மரணிக்க வைக்க முடியல, அவரை வந்து சாகடிக்க முடியல. உடனே அந்த தேரோட்டி சொல்றாரு, பரவாயில்ல நீங்க ரெண்டாவது வாட்டி விடுங்க அப்படின்னு. ஆனா கர்ணன் வந்து தன்னோட தாய்க்கு வாக்குறுதி கொடுத்திருக்காரு இல்லையா, ஒரு தடவை தான் விடுவேன்னு. அதனால ரெண்டாவது தடவை நான் வந்து விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே தேரோட்டிக்கு வந்து அப்ப என்ன நீங்க வந்து விட்டுதான் ஆகணும், இது தப்பு, நீங்க விட்டீங்கன்னா தானே அது வந்து சரியா இருக்கும்ன்றாரு. இல்ல நான் வரம் கொடுத்திருக்கேன், வாக்கு கொடுத்திருக்கேன், அதனால நான் வந்து ரெண்டாவது வாட்டி விட மாட்டேன்னு சொல்றாரு. இப்படி பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த தேர் என்ன ஆகுதுன்னா சக்கரம் வந்து கீழே அடி உள்ள போயிடுது, மண்ணுக்குள்ள புதஞ்சிருது. உடனே இவர் சொல்றாரு, சரி சரி நீ சக்கரத்தை வெளியில எடுத்து நீ வந்து தேரை ஓட்டணும்னே. தேரை ஓட்டுறதாங்க என் வேலை, என்ன நான் போய் கீழே இறங்கி சக்கரத்தை வந்து மேல இழுத்து அதுக்கப்புறம் ஓட்டுறது என் வேலை இல்லை, குதிரைய ஓட்டுவேன், அது ஓடுனா நான் தேரையும் சேர்த்து ஓட்டுவேன், இது என் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு இவர் வாட்டுல கோவத்துல வாக்குவாதத்தினால இறங்கி அந்த தேரோட்டி போயிடுறாரு. அதனால என்ன ஆகுது, கர்ணன் வந்து கீழே இறங்கி அந்த சக்கரத்தை சரி பண்றாரு. அதாவது பள்ளத்துல இருந்து அந்த சிக்கின தேரை வந்து எப்படியாவது வெளியில எடுக்கணும்னு முயற்சி பண்றாரு. அடுத்தது ஆறாவதா கண்ணன். கர்ணன் அந்த செலுத்திய நாகாஸ்திரம் வந்து அர்ஜுன தாக்காத மாதிரி சரியான நேரத்துல அந்த தேரை தரையில அழுத்தினாரு. அதனாலதான் தலைக்கு வந்த அந்த அம்பு தலைப்பாகையோட போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இந்திரன் மூலமா அந்த கவச குண்டலத்தையும் வாங்கிறாரு, குந்தி மூலமா நாகாசுரத்தை ஒரு முறை தான் பயன்படுத்தணும்ன்ற வரத்தையும் வாங்கிடுறாரு. அதனால கர்ணன் வீழ்வதற்கு இருந்த பல காரணங்களுக்கு பின்னால இருந்தவர் நம்ம கண்ணன் தான். அப்ப அவர் அந்த சக்கரத்தை கர்ணன் சரி பண்ணும்போது இப்ப நீ அம்ப விடு அப்படின்னு சொல்லி அப்பதான் அம்பெய்தி அவரை கொல்றதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா இறக்கல, அவர் உடம்புல அந்த அம்பு தைத்து அப்படியே ரத்தத்தினால வலியில அப்படியே புரஞ்சு போயிருக்காரு நம்ம கர்ணன். எதனால அத்தனை அம்பு பட்டும் அவருக்கு உயிர் போகலன்னா, அவர் செய்த அந்த தான தர்மனால போர்ல அர்ஜுனோட அம்பால தாக்கப்பட்டும் உயிர் போகாம அந்த போராடிக்கிட்டே இருந்ததா. அந்த உயிர் வந்து அந்த உடலை விட்டு பிரிய விடாம அந்த தான தர்மம் அப்படியே பிடிச்சுக்கிட்டு இருந்ததா. கடைசியா கண்ணன் வந்துதான் அந்த அனைத்து புண்ணியங்களையும் யாசகமா கேக்குறாரு. ஒரு அந்தணர் மாதிரி வந்து முதியவர் வேடத்துல வந்து கேக்குறாரு. கேட்ட உடனே இவர் வந்து இப்ப யாசகம் கேக்குறீங்க, ஆனா என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம கர்ணன் சொல்றாரு. அப்ப உடனே அவர் சொல்றாரு, நீ இவ்வளவு நாள் செய்த இல்லையா, அந்த எனக்கு பலனை வந்து நீ எனக்கு கொடு, நீ இவ்வளவு நாள் பண்ண அந்த தானத்தோட புண்ணியத்தை நீ எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டவொடனே இவரும் தன்னோட உதிரம் ரத்தத்தை எடுத்து அவருக்கு கொடுக்கிறாரு. கொடுத்துட்டு உடனே நம்ம கிருஷ்ணர் அவர் சொல்றாரு, அதாவது அந்த முதியவர் உருவத்துல இருந்து அவர் சொல்றாரு, இவ்வளவு நல்லவனா இருக்க, அதனால கண்டிப்பா நீ முக்தி அடைஞ்சிருவ அப்படின்னு ஒரு அருளையும் கொடுக்கறாரு. உடனே நம்ம கர்ணன் கேக்குறாரு, எனக்கு முக்தி அளிக்கிறதுக்கு நீங்க யாரு அப்படின்னு கேக்குறாரு. கடைசியா கிருஷ்ணர் கலங்கிடுறாரு. ஏன்னா கர்ணனோட உயிர் போக போது என்னதான் இருந்தாலும் அவருக்கு தெரியும் இல்லையா, அந்த நன்றிக்காக அதர்மத்துக்கூட நின்னனால, அந்த வஞ்சகத்துல அவர் விழுந்தனால இப்ப எந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. அவர் இப்படி ஆனதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் அதுல இவரும் ரொம்ப முக்கியமான காரணம் இல்லையா. இப்படி ஒரு நல்ல உயிர் இந்த உலகத்தை விட்டு போகுதேன்னு மனம் கலங்குனாராம் கண்ணன். அதனால கண்ணனையே கண் கலங்க வைத்தவர் தான் இந்த கர்ணன். அப்படியாப்பட்டவருக்கு தன்னோட சுய ரூபத்தை காட்டினாராம் கிருஷ்ண பரமாத்மா. இந்த கர்ணனோட கதைய பார்க்கும் போதும் அவரோட வாழ்க்கை வரலாறை பத்தி படிக்கும் போது ஒண்ணு புரியுதுங்க. நம்மளோட துன்பத்துக்கு இவங்கதான் காரணம் அவங்கதான் காரணம்னு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. நம்ம கஷ்டங்களுக்கெல்லாம் நம்ம தான் பொறுப்பெடுத்துக்கணும் அப்படின்றத உணர்றேங்க. நல்லது செய்ய முடியாவிட்டாலும் செய்ய முடியலன்னாலும் அட்லீஸ்ட் மத்தவங்களுக்கு கெடுதல் கூட நினைக்க வேண்டாம். ஏன்னா அது நம்மளோட கஷ்டங்கள், நாளைய கஷ்டத்துக்கு இன்னைக்கு நம்மளே வழி விடுற மாதிரி, அதுக்கு ஒரு பாதையை வகுக்கிற மாதிரி. அதனால எல்லாரும் நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், தர்மப்படி வாழ்வோம். கடவுள் நமக்கு பக்கத்துணையா வருவாரு. வாழ்க்கையில மகிழ்ச்சியோட சந்தோஷமா இருக்கலாம். நன்றி.